கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு மார்கழி மாதம் ஆரம்பிக்கிறதுனால உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய மனம் எதிர்பார்த்த தனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மார்கழி மாதத்தில் நிச்சயமாகவே அமையும். எந்த விஷயத்தை நடத்தி காட்டணும், எந்த விஷயத்தில் ஜெயிச்சு காட்டணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நினப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஜெயித்து காட்டக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசி அதிபதி புதன் பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால வேணுங்கிறது வெடியால் போதுங்கிறது பொழுதோடு கிடைக்கிற அளவுக்கு நல்ல நல்ல நன்மைகள் உங்களுக்கு இந்த நாளில் என்னென்ன தேவையோ அந்த நாளில் அந்த தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நேர்த்தியாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது.